நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ந்து போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்றைக்கி ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் கிரக சேர்க்கைகள் மற்றும் தசாபுக்தி, என்னென்ன கிரக சேர்க்கைகள் இருக்குது, அந்த கிரக சேர்க்கையினுடைய தசாபுத்தி நடைமுறையில் வரும்போது என்ன பலன் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு ஜாதகத்தில் மிக மிக முக்கியமானது எது அப்படின்னா தசாபுத்தி தாங்க. அந்த தசாபுத்தி வரும்போது தான், அந்த தசை நடக்கும்போது தான் அந்த ஜாதகருக்கு உண்டான நற்பலனோ அல்லது தீய பலனோ நடக்கும். தசை வராத வரைக்கும் எந்த ப்ராப்ளமுமே கிடையாதுங்க. தசை வந்தது அப்படின்னா அவருக்கு உண்டான அந்த சம்பவமானது நிகழ்ந்துடும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அப்போ ஒரு ஜாதகம் எவ்வளோ பெரிய யோகமான ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, அற்புதமான ஜாதகமாக இருக்குது, இந்த ஜாதகம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஜாதகம், பெரிய அளவில் முன்னேறி வரக்கூடிய ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை பொறுத்தவரை அந்த ஜாதகத்திற்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது எது அப்படின்னா தசாபுக்தி. அந்த தசாபுக்தி எந்த அடிப்படையில் நிகழும் அப்படின்னா கிரக சேர்க்கையினுடைய அடிப்படையில் நிகழும். ஒரு லக்னத்திற்கு யாரோடு அது இணைந்திருக்கு, எந்த யோகரோடு அந்த கிரகம் இணைந்து தசை நடத்துகின்றதா, அவயோகரோடு அந்த கிரகம் இணைந்து தசை நடத்துகின்றதா, அந்த தசா நடத்தக்கூடிய கிரகம் நட்பு நிலையில் இருக்கின்றதா, பகைத்தன்மையோடு இருக்கின்றதா, நீச்சமாக இருக்கின்றதா, உச்சமாக இருக்கின்றதா, ஸ்தான பலத்தோடு அல்லது திக்பலமாக இருக்கின்றதா, இது போன்ற அனைத்து விஷயங்களும் அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றதா, இதை எல்லாத்தையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும் போதுதான் அந்த தசையினுடைய முழு பலனை நம்மளால் எடுக்க முடியும். இந்த தசை நன்மை செய்ய போது, இந்த தசை சரியில்லாத நிலைப்பாட்டுக்கு ஆளாக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் எந்த அடிப்படையில் எடுக்க முடியும்? கிரக சேர்க்கைக்கு வந்துடும். நீங்கள் ஜாதகத்தை பார்க்குறீங்க, ஜாதகம் நல்லா அற்புதமான ஜாதகமாக இருக்குது, தசையும் நல்ல தசையாக வரப்போகுது. ஆனால் அந்த கிரகம் ஒரு கூட்டு கிரக சேர்க்கையோடு இருக்கின்றது. கிரகம் நடத்தக்கூடிய அந்த தசாநாதன் ஒரு 2-3 கிரகத்தோடு இணைந்திருக்கின்றார். அவ்வாறு இணைந்திருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் அனைத்தும் அந்த கிரகத்தினுடைய பகைத்தன்மையோடு உள்ள கிரகமாக இணைந்திருக்கின்றது என்றால் அங்கே அந்த தசை நீங்கள் எதிர்பார்த்த தசையினுடைய பலனானது அங்கே மட்டுப்படும். நம்ம வந்து ஒரு கற்பனையில் இருப்போம், பரவாயில்ல இந்த தசை வந்து ஒரு அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு வாரி வழங்கிவிடும் என்று நினைக்கும் போது அது சர்வ சாதாரணமாக அந்த தசையை நம்ம கடந்து வந்துடுவோம். சாதாரணமாகவே அது கடந்து வரும். அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன் தெரியல என்று அமைப்பு போகும்போது அங்கே தான் நீங்கள் எதை சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னா அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதே போல அந்த கிரகம் அந்த லக்னத்திற்கு அவயோகரோடு இணைந்திருக்கின்றதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
பொதுவாகவே நம்ம பார்க்கும்போது மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு அதாவது அவயோகர் அப்படின்னு பார்க்கும்போது புதன், மேஷ லக்னத்திற்கு புதனோடு ஒரு கிரகம் இணைந்து தசை நடத்துது. அப்ப என்ன இருந்தாலும் அந்த தசாநாதன் அங்கே பங்கப்பட்டிருக்கின்றார். புதனோடு இணையக்கூடாது. இப்ப மேஷ லக்னத்திற்கு சூரியன் நல்லவர் தான், 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி, நல்ல அற்புதமான பலன்களை வழங்கக்கூடியவர் சூரியன், ஓரளவு சுபத்துவமாக இருக்கின்றார். அந்த சூரியன் இந்த லக்னத்திற்கு அவயோகரோடு இணைந்திருக்கின்றார். இந்த லக்னத்திற்கு அவயோகரோடுனா யாரோட? இந்த சூரியன் இந்த லக்னத்திற்கு சனியோடு இணைந்து விட்டார். சூரியனுடைய தசை அற்புதமான தசை தான், இல்லைன்னு சொல்லல. சூரியனுடைய தசை அற்புதமான தசை தான். ஆனால் இந்த சூரியன் சனியோடு இணைந்திருக்கின்றார் அப்படின்னா இந்த இடத்துல அவயோகரோடு அவர் இணைந்திருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல இயற்கையாகவே சூரியன் சனி சேர்க்கை என்பது சிறப்பில்லாத சேர்க்கை தான். இருந்தாலும் இங்கே ஒரு குருவினுடைய பார்வை கிடைக்குது. இங்கிருந்து ஒரு குரு பார்க்கின்றார். மேஷ லக்னத்திற்கு அவயோகரோடு அவர் இணைந்திருக்கின்றார். இப்படி இருந்தாலும் கூட முழுவதுமாக இந்த சனியினுடைய சேர்க்கை இங்கே சூரியனுக்கு வரக்கூடாது. இப்படி இருந்தாலும் கூட இந்த சூரிய தசை என்பது பாதி பலனை மட்டுமே, மிகப்பெரிய நல்ல பலனை வழங்காது. பாதி பலனை ஏன் என்ன இருந்தாலும். ஆனால் இதற்கு சுபத்துவம் விதிவிலக்கு தானே, சுபத்துவம் விதிவிலக்கு தான். ஆயினும் இந்த சூரியன் சனியோடு கூடப்பட்டது சரியில்லை. அப்போ இந்த அமைப்பை நீங்கள் எடுக்கணும். அப்போ கிரக சேர்க்கை நீங்கள் வரும்போது இதே நேரத்தில் சனியோட தசை நடைமுறையில் வருது, சனியோட தசை நடைமுறையில் வருது. சனியோட தசை நடைமுறையில் வரணும் அப்படின்னா இது என்ன லக்னமாக இருந்தால் இந்த சனியோட தசை நல்ல தசையாக இருக்கும். ஒன்று சுக்கிரனி லக்னங்களாக இருக்கணும். ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், இது போன்ற அமைப்பில் இருக்கணும். உதாரணத்திற்கு நம்ம மிதுன லக்னம், ரிஷப லக்னமே வைப்போம். ரிஷப லக்னத்திற்கு பாக்கியாதிபதி 9க்கு 10 கூட 9ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றார். ஆனாலும் இந்த இடத்துல சனி தசை யோகமான தசை அப்படின்னு நம்ம நினைக்கும் போது சனி குருவினுடைய பார்வையில் மட்டுமே இருந்தால் பிரச்சனை இல்லை. சனி இங்க பகைத்தன்மையோடு இருக்கின்றார், பகைவரோடு கூடியிருக்கின்றார், பகைத்தன்மையோடு இருக்கின்றார். பகைத்தன்மை என்றால் இங்கே சிம்மத்திலே சனிக்கு பகைத்தன்மை, பகைவர் என்று சொல்லக்கூடிய சூரியனோடு கூடியிருக்கின்றார். ஆனாலும் இது எல்லாவற்றையும் சுபத்துவம் மாற்றும் என்றாலும் கூட சுத்தமாக அவர் வந்து பங்கப்படாமே இருக்கணும். இப்ப இந்த இடத்துல சனி தசை அபாரமான யோகத்தை வழங்காது, ஓரளவுக்கு நார்மலாக தான் அது சென்றுவிடும். ஒருவேளை இந்த சனியை இப்படி இருக்காருன்னு வச்சுங்க, இதே சனி பொதுவாகவே திரிகோணத்தில் இருக்கக்கூடாதுங்க. அதாவது திரிகோணத்தில் சனி பகவான் இருப்பது திரிகோணத்தில் கேந்திரங்களில் பாவகரம் இருக்கலாம். அந்த அமைப்பில் இப்படி இருக்காரு சனி, இங்கிருந்து குரு பார்க்கின்றார். இந்த இடத்துல எந்த விதமான பங்கமும் இல்லை, சனிக்கு எந்த விதமான பங்கமும் இல்லை. சனி இயல்பான நிலையில ஆட்சிங்க நிலையில கும்பத்தில் இருக்காரு, கேந்திரம் தசம கேந்திரத்தில் இருக்காரு, குருனுடைய பார்வையை வாங்கி இருக்கின்றார். அப்படிங்கிற அமைப்புல இந்த இடத்துல சனி தசை என்பது அற்புதமான தசையாக இருக்கும். ஒருவேளை இதோட புதன் இணைந்திருக்கின்றார், இதோட புதனை இணைந்திருக்கின்றார், அல்ல இதோட சுக்கிரனை இணைந்திருக்கின்றார். இது போன்ற அமைப்பு இருந்து இந்த குரு பார்க்கும்போது இன்னும் அபாரமான யோகங்கள். ஏன்னா தன்னுடைய நண்பர்களோடு அவர் இணைந்திருக்கின்றார். சனி சுக்கிரன் என்கின்ற நண்பரோடு இணைந்திருக்கின்றார், புதன் என்கின்ற நண்பரோடு இணைந்திருக்கின்றார். அதே போல இந்த லக்னத்திற்கும் லக்னாதிபதியோடு இணைந்திருக்கின்றார், 2 5 குடியரோடு இணைந்திருக்கின்றார். இது போன்ற அமைப்பில் இந்த சனி தசை இன்னும் அபாரமான யோகங்களை வழங்கும். இப்படிதான் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப சனி வந்து மேலும் சுபத்துவம் அடைகின்றார். மேலும் சுபத்துவம் அடைவதோடு இல்லாமல் தன்னுடைய நண்பர்களோடு இணைந்திருக்கின்றார், நட்பு வீட்டில் தன்னுடைய ஆட்சி வீட்டில் இருக்கின்றார். இந்த அமைப்புல அப்ப அந்த கிரகம் எந்த அமைப்புல இருக்கு, இந்த கிரகம் யோகமான தசைகளை வழங்க போகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த கிரகம் அந்த லக்கணத்திற்கு யோகரோடு இணைந்திருக்கின்றதா அவயோகரோடு இணைந்திருக்கின்றதா என்ற அமைப்பை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். உதாரணத்திற்கு கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு அவயோகர் யாருங்க? செவ்வாய். கன்னி லக்னத்திற்கு சுத்தமாக நன்மை செய்ய இயலாதவர் செவ்வாய். செவ்வாய் ஆனால் இப்போ தசை நடைமுறையில் வரப்போகுது. ஒரு கன்னி லக்னத்துக்கு யோகர் யாருங்க? சனி பகவான். சுக்கிர பகவான்லாம் யோகர் தான். இந்த இடத்துல சுக்கிரனுடைய தசை நடைமுறையில் வருது. சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கின்றார், செவ்வாயோடு கூடியிருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சியில் இருக்கின்றார். ஆனாலும் செவ்வாயோடு அவர் கூடுவது இந்த, ஆனால் இயற்கையாகவே சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை என்பது பிருகுமங்கல யோகம், அற்புதமான யோகம் தான். ஆனாலும் லக்னத்திற்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவரோடு அவர் இணைந்திருக்கின்றார். இந்த லக்னத்திற்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர் செவ்வாய், அவரோடு 8ஆம் அதிபதி அவரோடு அவர் இணைந்திருக்கும் போது இந்த இடத்துல சுக்கிரன் தசை சற்று பங்கப்படவே செய்யும். முழுமையான நல்ல பலனை இந்த இடத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஆனால் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை என்பது நல்ல சேர்க்கை. இது எந்த அமைப்பில் நீங்க எடுக்கலாம் அப்படின்னா மற்ற லக்னங்களுக்கு நீங்க எடுக்கலாம். ஆனா இந்த இடத்துல இது ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர். அப்ப இந்த கிரக சேர்க்கையை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஆனா சுக்கிரன் நீங்க ஆட்சியா தான் இருக்காரு, அதுக்காக இந்த தசை சுத்தமா நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. இதே தசை செவ்வாயோடு இணைந்ததால் இந்த இடத்துல அது பங்கப்படுது. பங்கப்படுதுன்னா அதனுடைய தன்மையானது குறைக்கப்படுது என்ற அமைப்புல வரும். ஏன்னா இந்த லக்னத்திற்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர். ஒருவேளை இந்த இடத்திலே சுக்கிரன் இருக்கின்றார், தன்னுடைய நண்பரோடு கூடியிருக்கின்றார், புதனோடு கூடியிருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிரன் திசை அற்புதமான புதனுக்கு இந்த வீடு நட்பு வீடு, தன்னுடைய நண்பரோடு இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிர திசை அற்புதமான யோகமான திசையாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அப்ப கிரக சேர்க்கை அமைப்பை நீங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அந்த கிரகம் இணைந்திருக்கின்ற கிரகம், ஒரு தசை நடத்தும் போது ஒரு கிரகம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த கிரகம் லக்னத்திற்கு யோகருடைய இணைவுல இருக்காரா அவயோகருடைய இணைவுல இருக்காரா அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாயோடு இணைந்த கிரகம், நன்மைகளை அளிக்காது. ஒருவேளை அது சுபத்துவம் அடைந்திருந்தாலும் கூட அந்த நன்மையில் முழு பலனை அடைய முடியாது. அந்த நன்மை சுபத்துவம் அடைந்திருக்கும் போது கெடுதல் இல்லை, அதற்காக பெரிய நன்மைகள் இல்லை. எதனால? என்ன இருந்தாலும் அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத அந்த லக்னத்திற்கு அவயோகரோடு அவர் இணைந்திருக்கின்றார் என்ற அமைப்பை தான் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இதே போல ராகு கேதுனுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது ராகு கேதுவோடு இணைந்த கிரகம் அப்படிங்கிற அமைப்பை நம்ம பார்க்குறோம். உதாரணத்திற்கு கன்னி லக்னம் தான். கன்னி லக்னத்திற்கு ராகு இங்கே இருக்காரு. இந்த ராகுவோடு புதன் இணைந்திருக்கின்றார், இந்த ராகுவோடு செவ்வாய் இணைந்திருக்கின்றார், இந்த ராகுவோடு சூரியன் இணைந்திருக்கின்றார். இது போன்ற அமைப்பு வரும்போது இப்ப இந்த இடத்துல எந்த தசை நடைமுறையில் வருது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். ராகுவோடு எல்லா கிரகமும் நெருங்கி கூடியிருக்கின்றது. இது ஒரு கூட்டு கிரக சேர்க்கை. இந்த இடத்துல எல்லா கிரகமே ஒருங்கே இணைந்திருக்கின்றது. இந்த இடத்துல எந்த தசை நடைமுறையில் வருது? ராகு தசை நடைமுறையில் வருதா, புதன் தசை நடைமுறையில் வருதா, சூரிய தசை வருதா? இதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இந்த இடத்துல ராகு தசை வந்தால் பெரிய கெடுதல் இல்லை. ஆயினும் அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத செவ்வாயோடு இணைந்திருக்கின்றார். இந்த லக்னத்திற்கு 12 குடையவரோடு இணைந்திருக்கின்றார். புதன் என்பது லக்னாதிபதி மற்றும் 10 குடையவரோடு இணைந்திருக்கிறார். இந்த இடத்துல ராகு தசை வந்தால் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இந்த இடத்துல லக்னத்துக்கு ஏதேனும் சுபகர தொடர்பு இருக்கணும். ஏன்னா லக்னாதிபதி இங்கே புதனோடு பீடிக்கப்பட்டு புதன் வந்து ராகுவோடு முழுமையாக நெருங்கி கூடியிருக்கிறார் என்ற அமைப்புல. அப்ப இந்த இடத்துல லக்னம் சற்று சுபத்துவம் அடைந்திருந்தால் ஜாதகர் கொஞ்சம் முன்னேறி வருவார். இல்லை என்றால் அது இதே காலகட்டத்தில் என்ன தசை நடக்குதுன்னு நீங்க பார்க்கணும். இதை தான் நம்ம தசா புத்தி கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தசைக்கு நீங்க வந்துடணும். என்ன தசை நடக்குது? இந்த இடத்துல ராகு தசை நடந்தால் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனா இதே இடத்துல புதன் தசை நடந்தால் லக்னாதிபதி முழுமையாக ராகுவால் பீடிக்கப்பட்டு புதன் தசை நடக்க போகுது. இந்த இடத்துல புதன் தசை நடந்தால் மிகப்பெரிய ஒரு அவயோகமாக இருக்கும். லக்னாதிபதி தசை தானே, ஆனால் ராகுவோடு நெருங்கி கூடிவிட்டார். இந்த இடத்துல செவ்வாய் தசை நடந்தால் மிக மிக மோசமான காலகட்டமாக இருக்கும். ஏனென்றால் ராகு முழுமையாக அட்டமாதிபதியோடு நெருங்கி கூடி அட்டமாதிபதியை கிரகணப்படுத்தி விட்டார். இந்த மாரி அமைப்பில் இந்த கிரக சேர்க்கையை நீங்கள் எடுத்து அது எந்த கிரகம் அதோடு இணைந்திருக்கின்றது என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இதே போல செவ்வாய் இதோட கேது பகவான் கேதுவோடு ஒரு கிரகம் இணைந்திருக்கின்றது. உதாரணத்திற்கு இந்த இடத்துல சனியோடு கேது இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல சனி கேது இணைந்திருக்கிறார். சனி ஆட்சியாக இருக்கின்றார், கேதுவோடு கூட சூட்சமூல அடைந்திருக்கின்றார். அற்புதமான அமைப்பு தான். இந்த இடத்துல சனி தசை வருதா கேது தசை வருதா, இதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். கேது சனியினுடைய அனைத்து கெட்ட பலன்களையும் கேது உறிஞ்சிருவார். அப்ப இந்த இடத்துல சனி தசை வரும்போது அற்புதமான யோகமான தசையாக இருக்கும். ஆறாம் இடத்துல சனி கேது இருந்தாலும் கூட ஆறாம் இடத்தின் வழியான நல்ல பலன் அங்கே இருக்கும். இது மேலும் சுபத்துவம் அடைந்திருந்தால் இன்னும் சிறப்பு. ஆனால் இதே இடத்துல கேது தசை வரக்கூடாது. கேது ஆறாம் இடத்தினுடைய கடுமையான கெடுபலனை செய்வார். ஏன்னா கேது சனியோடு கூடும் போது கேது கடுமையான பாவத்துக்கு ஆளாகிறார்.
இதே போல இந்த இடத்துல சனி கேது இணைந்து இதோட ஒருவேளை செவ்வாய் பார்த்துட்டார் அப்படின்னா இங்கே சனி திசையும் நன்றாக இருக்காது, கேது திசையும் நன்றாக இருக்கின்றது. முழுமையாக சனி தன்னுடைய வலிமையை இழந்து விடுவார். ஒரே நேரத்தில் கேது சனி செவ்வாயோடு தொடர்பு கொண்டால் கேதுவும் வலிமை இழப்பார், சனியும் வலிமை இழப்பார், செவ்வாயும் வலிமை இழப்பார். இந்த இடத்துல செவ்வாயோட திசை நன்றாக இருக்காது, சனி கேது திசை இந்த மூன்று திசைகளுமே சிறப்பில்லை என்ற அமைப்பில் வந்துடும். சூட்சம ஒளி எங்கே அது வந்து உடையும்? சனி கேதுவோடு கூடுவது சிறந்தது, கேது செவ்வாயோடு கூடுவது சிறந்தது. ஆனால் கேது செவ்வாய் கூடி அதை சனி பார்த்து விட்டார், சனி கேது கூடி அதை செவ்வாய் பார்த்து விட்டார் என்ற அமைப்பில் வரும்போது அங்கே சூட்சமோடு வேலை செய்யாத நிலைக்கு சென்றுவிடும். அப்ப கிரக சேர்க்கைகளை நீங்க கிரகத்தினுடைய உறவு நிலைகளாக அது வந்து நட்பாக இருக்கின்றதா பகைத்தன்மையோடு இருக்கின்றதா, இதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இந்த அமைப்பை தான் நீங்க எடுக்கணும். அது இல்லாம அந்த லக்னத்திற்கு அது யோகரோடு இணைந்திருக்கின்றதா அப்படி நீங்க பார்க்கணும். உதாரணத்திற்கு மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கின்றார். மேஷ லக்னத்திற்கு லக்னத்திலே புதன் திக்பலம், இந்த இடத்துல குருவும் இணைந்திருக்கின்றார், குருவும் திக்பலம், புதனும் திக்பலம், குருவும் திக்பலம். மேஷ லக்னம். இந்த இடத்துல புதனுடைய தன்மை என்ன, குருவினுடைய தன்மை என்ன? குரு இந்த இடத்துல செவ்வாயினுடைய தன்னுடைய நண்பரோடு வீட்டில் இருக்கின்றார், தன்னுடைய மகனோடு இணைந்திருக்கின்றார் என்ற அமைப்புல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் சிறப்பான இடமாக இருக்கும். குரு தசை ஒரு படிக்கு இரண்டு படி நல்ல பலன்களை தரக்கூடிய தசையாக இருக்கும் குரு தசை நடைமுறையில் வரும்போது. ஆனால் இதே இடத்துல லக்னத்திற்கு புதன் திக்பலம் தான், ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைகின்றார் என்ற அமைப்பில் இருந்தாலும் கூட இந்த இடத்துல தனக்கு பிடிக்காத தகப்பனாரோடு அவர் இணைந்திருக்கின்றார், தன்னுடைய பகையாளியுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார் என்ற அமைப்பில் இங்கே பலன் முழுமையான நற்பலன் இங்கே வெளிப்படாது. லக்னத்திலே புதன் திக்பலம் தானே, குருவோடு கூடிய சுபத்துவம் தானே, ஆயினும் இந்த இடத்துல புதன் தசை சிறப்பான தசையாக இருக்குமா என்றால் இருக்காது என்ற அமைப்பில் தான் நீங்க எடுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல அவருக்கு பகைத்தன்மை, செவ்வாயின் வீட்டில் அவர் அமர்ந்தது சிறப்பில்லை. இதே புதன் திக்பலமாக இருக்கின்றார், ஆனால் இதே சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார், திக்பலமாக தான் இருக்கார். ஆனால் அதே புதன் திக்பலமாக தான் இருக்கார், திக்பலமாகவும் இருக்கின்றார், தன்னுடைய நண்பருடைய வீட்டில் இருக்கிறார். அபாரமான அற்புதமான இது வந்து பாவத்தும் அடைந்திருக்க கூடாது. இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில இந்த புதனுடைய திசை அற்புதமான திசையாக இருக்கும். ஒருவேளை தன்னுடைய நண்பரோடே அவர் கூடியிருக்கின்றார், இன்னும் சிறப்பாக இருக்கும். தன்னுடைய நண்பரோடு அவர் கூடியிருக்கின்றார், இன்னும் இந்த திசை ஒரு அற்புதமான யோகமான தசையாகவே இருக்கும் என்று எடுத்தலாம். அப்ப கிரக சேர்க்கையினுடைய அமைப்பை எடுக்கும்போது அந்த கிரகம் நட்பு நிலையோடு இருக்கின்றதா, பகைத்தன்மையோடு இருக்கின்றதா, அந்த லக்னத்திற்கு யோகரோடு இணைந்திருக்கின்றதா, அவையோடு. இந்த இடத்துல இப்ப நம்ம செவ்வாய் போட்டிருக்கோம், இந்த இடத்துல செவ்வாய் இருக்கார், இந்த இடத்துல குரு இருக்கார், இந்த இடத்துல செவ்வாய் இருக்கார், குரு இருக்கார். இந்த இடத்துல செவ்வாயோட தசை அற்புதமான தசையா இருக்கும், குரு தசையும் அற்புதமானது. ஏன்னா இருவருக்குமே சிம்மத்தில் நட்பு நிலை, அற்புதமான நட்பு நிலை உண்டு. செவ்வாய் புதன் குரு மூன்று பேருக்குமே சிம்மத்தில் அற்புதமான நட்பு நிலை உண்டு.
இந்த இடத்துல இதே இடத்துல புதனே இருக்கார். இந்த இடத்துல புதனே, இந்த இடத்துல உள்ள புதன் நல்ல பலன்களை வழங்குவார். ஏன்னா இந்த இடத்துல சூரியனோட நட்பு வீட்டில் இருக்கார். ஆனால் தன்னுடைய பகைவரோடு அவர் கூடியிருந்தாலும் கூட, ஆனால் இந்த இடத்துல 3 பேருக்குமே நட்பான வீடாக இந்த வீடாக வரக்கூடிய அமைப்புல இந்த இடத்துல புதன் திக்பலமாக இருக்குல்ல, இந்த இடத்துல புதன் தசை அற்புதமான யோகமான தசையாக இருக்கும். அப்ப இந்த அமைப்பை நீங்க எப்படி எடுக்கணும்? அந்த லக்னத்திற்கு அவயோகரோடு அவர் இணைந்திருக்கின்றாரா? இந்த இடத்துல புதன் செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் கூட, புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்கக்கூடாது, புதனும் செவ்வாய் பகையாளி ஆயினும் இந்த இடத்துல அவர் யாரோட இணைஞ்சிருக்கார்? ஆனால் இந்த இடத்துல பாருங்க, ஒரு பகையாளோடு இணைந்திருக்கின்றார், குருவோடு இணைந்திருக்கின்றார். இவ்வளவு இருந்தும் கூட இந்த இடத்துல அவர் தான் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு தான் இந்த இடத்துல தசை நடத்துவார். ஏன் அப்படின்னா இதனுடைய வீடு கொடுத்தவன், இந்த வீடு அமர வச்சு இந்த வீடு கொடுத்த சூரியன் புதனுக்கு அதிநட்பு, நட்பு என்ற நிலையிலே இந்த இடத்துல ஒரு அற்புதமான தசையாகவே இந்த இடத்துல புதன் தசை இருக்கும். ஆனால் இதே புதன் செவ்வாய் குரு இணைந்து இந்த இடத்துல இருக்கும்போது, மேஷ லக்னத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல புதனுடைய தசை நல்ல பலனை தருவது இல்லை. அப்போ பெரிய அளவில் ஒரு தசை வருது வரப்போகுதுன்னா அதை நீங்கள் இப்படி தான் கணிக்கணும். தசாபுத்தி என்ன தசாபுத்தி நடக்க போகுது, அது எந்த கிரகத்தோடலாம் இணைந்திருக்கின்றது, அது எந்த கிரகத்தை பார்க்கின்றது, தசா நடத்தக்கூடிய கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றதா, 6 8 12 மறைஞ்சிருச்சு, 12ல மறைஞ்சிருச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இதில் பலன் இல்லை. 12ல மறைந்தாலும் அது சுபத்துவமாக இருக்கின்றதா, 12ஆம் இடத்தின் வழியாக அந்த பலனை நல்ல பலனை தரப்போகுது. 8ஆம் இடத்துல மறைந்தாலும் அது சுபத்துவமாக இருக்கின்றதா, தன்னுடைய நண்பரோடு கூடி இருக்கின்றதா, இது போன்ற அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். 12ல மறைஞ்சிட்டாரு, 6ல மறைஞ்சா, 8ல மறைஞ்ச இந்த தசை நல்லா இருக்காது என்று எடுக்க முடியாது. அனைத்திற்குமே சுபத்துவம் விதிவிலக்காக அமையும் அப்படிங்கிறதாங்க. இது போன்ற இன்னும் அடுத்தடுத்தது இது தொடர்ச்சியான பல வீடியோக்களை, கிரக சேர்க்கையை பற்றிய வீடியோக்களை தொடர்ந்து நம்ம பதிவிடுவோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்பட ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பரமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.